சமையலறையில் தீவிரமாக சம்சாவிற்கு மாவு பிசைந்து கொண்டிருந்தாள் அம்மா. இன்னைக்கு சம்சாவை வேற லெவலுக்கு கொண்டு போகணும், இதுல கடைசியா ஒரு வெள்ளைப்பொடி சேர்க்கணும், அதுதான் இந்த பலதாரத்தோட ரகசியம் என்று முணுமுணுத்தவாறே பக்கத்தில் பேட்டரி காருடன் விளையாடிக் கொண்டிருந்த ரங்கனிடம், ரங்கா, மேல அலமாரியில அந்த வெள்ளையா மின்னற பொடி டப்பாவை எடுத்துட்டு வாடா, சீக்கிரம் என்றாள். அம்மாவின் மின்னற பொடி கட்டளையை உற்சாகமாக ஏற்ற ரங்கன் அலமாரியிலிருந்த அரிசி மாவு டப்பாவை கவனிக்காமல் பளபளவென்று இருந்த கோலப்பொடி டப்பாவை எடுத்து வந்தான். அம்மா, இந்தா வந்துடுச்சு நம்ம ரகசிய பொடி என்று குதூகலமாக கூவி ஒரு கைப்பிடி கோலப்பொடியை மாவில் தூவிவிட்டு கையால் பிசையவும் ஆரம்பித்தான். இதை பார்த்த அம்மா அதிர்ந்து போய், யோ ரங்கா, அது கோலப்பொடிடா, அதை தூக்கி உள்ள போட்டா நம்ம வயித்து சுத்தி யார் கோலம் போட முடியும், எமந்தாண்டா வருவான் என்று அலறினாள். ஆனால் ரங்கனோ கூலாக, அம்மா கூல், நீதான் மின்னற வெள்ளப்பொடின்னு சொன்ன, இதுதான் வாசல்ல ஜம்முன்னு மின்னிக்கிட்டு இருக்கு, அப்புறம் கோலமாவு போட்டா கேக் இன்னும் அழகா இருக்கும்ல என்று பதிலுக்கு கேட்க, அம்மா தலையை பிடித்துக்கொண்டு, ஐயோ இவனை வச்சு நான் என்ன பண்ணுவேன் என்று விரக்தியுடன் சிரிக்க சமையலறையே சிரிப்பலையில் மூழ்கியது.